ஆ, இந்த ட்ரெஸ் அழகா இருக்கு, இதையே போட்டுட்டு போவோம். பொட்டு வச்சால கூட நல்லா தான் இருக்கு. அப்ப அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்காவ. இவ என்ன சுடிதாரெல்லாம் போட்டுட்டு நிக்கா? கோயிலுக்கு வாரியான்னு கேட்டேன், வரலன்னா. மாதிரி இவ எங்க போறதுக்காண்டி இப்படி ரெடி ஆகி நிக்கா? இந்த பிள்ளை இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடவே மாட்டாள. இது எப்ப எடுத்தான்னு கூட தெரியல. சரி, கேட்டு பார்ப்போம். அது ஜனனி, இம்மா வாங்கம்மா. ஜனனி, நீ வெளியே எங்கேயாவது போறியாம்மா? ஆமாம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே போப் போறோம் கோயிலுக்கு. எங்க கூட கோயிலுக்கு வர போறியா? ஆமாம்மா, நீங்க தானே கூப்பிட்டீங்க கோயிலுக்கு போறான்னு சொல்லி. சரி, நானும் நீங்க கூப்பிட்டுட்டு போனப்புறம் எந்திரிச்சிட்டேனா, அதனால நானும் உங்க கூட கோயிலுக்கு வரலாம்னு நினைச்சேன். அப்படியா? இந்த ட்ரெஸ் எப்பம்மா எடுத்த? அம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து கடைக்கு போனோம்ல, எனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா பிடிச்சிட்டு அப்பா எனக்கு காசு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. சரின்னு சொல்லி நானே வாங்கிட்டேம்மா. உனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்குமா. நீ பொட்டு வச்சிருக்கேல, அது கூட அழகா இருக்கு பாத்துக்க. ஆமாம்மா, நீங்க எப்பவும் சொல்லுவீங்களா இந்த மாதிரி சுடிதார் போடு, இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் போடுன்னு சொல்லி. அதனால தான் இன்னைக்கு நான் சும்மா போட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சா. சரி, அப்போ இதையே போட்டுட்டு கோயிலுக்கு வரலாம்னு நினைச்சேன். ஆமா மக்களே, இந்த ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்கு பாத்துக்க. நீ பொட்டு வச்சிருக்கிறது எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. மகாலட்சுமி மாதிரி இருக்க. கொஞ்சோண்டு பூ எடுத்துட்டு வரட்டா, தலையில வச்சுக்கிட்டியா? அம்மா, பூ மட்டும் வேண்டாம்மா, எனக்கு அது வச்சா அந்த ஸ்மெல் எனக்கு ஒத்துக்காது, ஒரு மாதிரி தலை வலிக்கும். ஆ சரி, அப்பனா வேண்டாம். சரி, எல்லாம் ரெடியாச்சு, நம்ம போவோமா? ஆ சரிங்கம்மா, போகலாம். ஏக்கா, கோயிலுக்கு போவோமா? செல்வி, இங்க பாரேன், என் பிள்ளை என்ன அழகா ட்ரெஸ் போட்டிருக்குன்னு. அட ஆமா, ஜனனி அங்கே நிக்குது. என்ன அழகா இருக்கு இந்த ட்ரெஸ் உனக்கு, எப்பம்மா எடுத்த? சித்தி, நம்மலாம் கடைக்கு போனோம்ல, அப்பதான் இந்த ட்ரெஸ் வாங்கினேன். நல்லா இருக்கா? ஆமா மக்களே, உனக்கு இந்த ட்ரெஸ் அழகா இருக்கு பாத்துக்க. இனிமேல் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே போடு, சரியா? <laughs> சரி சித்தி, போடுங்க. ஆமா, நீயும் எங்க கூட கோயிலுக்கு வரியா? ஆமா சித்தி, எனக்கு கோயிலுக்குலாம் வரதுக்கு அவ்வளவா பிடிக்காது. நான் அங்கே கோயிலுக்குலாம் போக மாட்டேன் பாத்தீங்களா. இங்க வந்து நீங்களாம் ரெடியாகி அழகா ட்ரெஸ் எல்லாம் போட்டு போகும்போது எனக்கும் ஆசையா இருந்துச்சு. அதனால நானும் காலையில எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆயிட்டேன். பரவாயில்லையே. சரி வா, எல்லாரும் கிளம்பியாச்சு, நம்ம அப்படியே மெதுவா நடந்து போவோம். ஆ சரி சித்தி, நீங்க போங்க, நான் வாரேன். நாங்க வெளியே நிக்க மக்களே, நீ சீக்கிரம் வா. ஆ சரிம்மா. சித்தி, என் பிள்ளைய பத்தியா? இவ இப்படியெல்லாம் ட்ரெஸ் போட்டு நான் பார்த்ததே கிடையாது டி. நான் அன்னைக்கே சொன்னோம்ல அக்கா, அவ இங்க வந்து நம்ம பிள்ளையில ட்ரெஸ் போடுறதெல்லாம் பார்த்து அவளும் அதே மாதிரி மாறிடுவான்னு சொல்லி. ஆமாட்டி செல்வி, இப்போ தான் என் பிள்ளைய பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கு. நேற்று வரைக்கும் பேண்ட் சட்டை போட்டுட்டு தான் திரிஞ்சா. ஆமா, அழகா இருக்கு. அடுத்தது சட்டு புட்டுன்னு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிரு.
அண்ணே வாங்கண்ணே, இப்பதான் வரீங்களா? ஆமா ராம், இவ்வளவு நேரம் ஆயிட்டு இப்பதான் வாரேன். சாமி கும்பிட்டுட்டு நீ ஆஃபீஸுக்கு போக வேண்டியதுதான். அதான் காலையிலே சாமி கும்பிட்டுட்டு வரலாமேன்னு பார்த்தேன். சாயந்தரம் வர முடியாதுல. அப்படியா? சரி சரி. ஐ, ஜனனி வந்துட்டாள. நம்ம சொன்னவங்காண்டி சுடிதார் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கா. பொட்டு வேற வச்சிருக்காள, அழகா இருக்க. இன்னைக்கு இவள்கிட்ட எப்படியாச்சும் பேசிட வேண்டியதுதான். <laughs> லூசு, சாமி பார்க்காம எப்படி நம்மளே பார்த்துட்டு இருக்கான் பாரு.
சரி, ஆரத்தி காமிச்சிருவோமா?
ஆ சரிங்க ஐயரே.
காலையிலே கோயில தான் நிற்காங்க போல இருக்கு. ஐயோ, இவங்க வேற நம்மளை பத்தி சிரிச்சிட்டே இருக்காங்களே. ஏட்டி, ஜனனியை பாத்தியா? ஆமாம்மா. இந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி சுடிதாரு, ஹாஃப் சாரி எல்லாம் போட்டா என்ன அழகா இருக்கும் தெரியுமா? ஆனா போடவே மாட்டா. எப்ப பார்த்தாலும் அந்த பேண்ட் சட்டையே போட்டுட்டு திரிவா. ஆமாம்மா, அக்காளும் அதான் சொல்லிட்டே இருந்தா. நானும் எவ்வளோ வாட்டி சொல்லிட்டே கேட்கவே மாட்டேன் அப்படின்னா, இப்போ இங்கே வந்து பிள்ளைகளெல்லாம் போடுறத பார்த்தாலே அவளும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சாச்சு. அழகா இருக்கு. ஆமா செல்வி, நானும் அதான் சொல்லிட்டே இருந்தேன் சிந்து அக்காட்ட. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பிள்ளை கல்யாண வயசுக்கு வந்தாச்சு அப்படின்றதே நமக்கு தெரியும். ஆமா, பேண்ட் சட்டை போட்டால் சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கும். இப்போ நல்ல பெரிய ட்ரெஸ் எல்லாம் போட்டாலே கல்யாண வயசு வந்த மாதிரி தான் இருக்கு. சட்டுப்புட்டுன்னு அக்காட்ட சொல்லி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதான். நம்ம குடும்பத்தில் வர மொத கல்யாணம்ல. இக்கா, யாருக்கு கல்யாணம்? கல்யாணம் எல்லாம் ஒன்றும் கிடையாது லட்சுமி. அண்ணா எங்க அக்கா மவ நிக்கல, அவ நேத்து வரைக்கும் பேண்ட் சட்டெல்லாம் போட்டுட்டு தெரிஞ்சா எங்களுக்கு கண்ணுக்கு சின்ன பிள்ளை மாதிரியே தெரிஞ்சு. இன்னும் இப்போ இந்த ஹாஃப் சாரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடும்போது அவளுக்கு கல்யாண வயசு வந்தாச்சுன்னே தெரியும். சட்டுப்புட்டுன்னு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். ஐயோ, இது உங்க அக்கா மவளா நிக்கா? ஆமா லட்சுமி, நானும் அப்போத்தேந்து பார்த்துட்டே இருக்கேன் ராணிக்கா. யார் இந்த பிள்ளை நிக்கி, ஒருவேளை வேற யாருக்கா வீட்டுக்கு வெளியூர்ல இருந்து வந்திருக்கா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் ஜனனி நிக்கான்னு நினைக்கல. நான் பார்க்கும்போதெல்லாம் இவ பேண்ட் சட்டை தானே போட்டிருப்பா, அதனால எனக்கு ஆளே அடையாளம் தெரியல பாத்துக்க. ஆமா, இந்த பிள்ளை இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டாலும் அழகா இருக்கே, பெரிய பிள்ளை மாதிரி தான் இருக்கு. கல்யாண வயசெல்லாம் வந்தாச்சு, டிகிரி முடிச்சாச்சுல, இன்னும் ஒரு 1-2 வருஷத்துல கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதான். எப்படி நம்ம ஊர்ல தான் மாப்பிள்ளை பாப்பாவளா இல்ல பாம்பேலையா? <laughs> தெரியல லட்சுமி, அவ இப்ப பார்க்கதவன் கிடையாது. நாங்கெல்லாம் சொல்லி பார்த்தாச்சு, அவங்க அப்பா இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாவளாம். இந்த பிள்ளை வேற கண்ணுக்கு நல்லா லட்சணமா இருக்கு. பேசாம ஒரு 2 வருஷம் கழிச்சு நம்ம ராமைக்கே பேசி முடிச்சிடலாமா? ஆனாலும் லட்சுமி, உனக்கு ரொம்ப தான் ஆசை. அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய இடம், நம்ம பையனுக்கா கட்டி தர போறாவ? நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சேருவோம். சும்மா தேவையில்லாம மனசுல எதையோ போட்டு நினைச்சிட்டு இருக்காம. கடவுளே, சீக்கிரம் வீட்டோட கடன் எல்லாம் முடிச்சு எல்லாமே சீக்கிரமே சரியாயிடும். என் பையனும் படிப்பெல்லாம் முடிச்சு ஒரு வேலையில ஏறிடணும் சீக்கிரமே.
கடவுளே, கார்த்திக் இன்னைக்கு எப்படியாச்சும் திரும்ப வந்துடணும். ச்சே, நான் ஏன் இப்படி இருக்கேன்னே தெரியலையே. காலையிலேருந்து எல்லாத்தையும் கோபப்பட்டுட்டு இருக்கேன். பாவம் ஆதியே நான் காலையில் திட்டிட்டேன். நான் ஒரு வாட்டி கார்த்திக் பார்த்து பேசிட்டேன்னா எனக்கு எல்லாமே சரியாயிரும், நார்மல் ஆயிரும். இன்னைக்கு எப்படியாவது அவன் திருப்பி வந்துடணும்.
அண்ணா ஆரத்தி காமிக்காங்க. லட்சுமி, பூ மாதிரி வரலையே என்ன? ஏக்கா, நான் வரும்போது உங்க வீட்டில் தான்க்கா விட்டுட்டு வந்தேன். ஆமா, அதான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். அவ்வளோ ரெண்டு பேரையும் கோயிலுக்கு வர சொன்னால எனக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணுமா, நாங்கள் வரல அப்படின்னு சொல்லி வீட்டில் நிற்காவ. அதனால தான் ஜனனி சுவானி மட்டும் வந்தா. ஆமாக்கா, இந்த பிள்ளையும் எனக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணுமா, நான் கோயிலுக்குலாம் வரல, நான் வேணா சாயந்தரம் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் தான் வரும்போது விட்டுட்டு வந்தேன். அப்படியே நான் ராம் கூட பைக்லேயே வந்துட்டேன். ஆ சரி சரி, நிற்கிட்டு நிற்கிட்டு. இன்னும் சாயங்காலம் ஸ்போர்ட்ஸு அதெல்லாம் உண்டுல்ல?
ஆமா லட்சுமி, அவ எங்க வீட்டில் நிக்கட்டும். மத்தியானம் சாப்பாடெல்லாம் இங்கே கோயிலில் தானே சாப்பிட வருவோம். அதை நான் கூட்டிட்டு வரேன் வரும்போது. ஆ சரிக்கா. இட்டு வாங்க, பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். எனக்கு நல்லா வேற பசிக்கு. வீட்டில் போய் ரெண்டு இட்லி சாப்பிட்டு ஒரு டீயும் குடிச்சாதான் எனக்கு கொஞ்சம் இதமா இருக்கும். ஏக்கா, வீட்டில் பாலே தீந்து போச்சு. நான் போகும்போது போய் வாங்கிட்டு வந்துடட்டா கடையில்? வேணாம் செல்வி, நம்ம வீட்டுக்கு போகலாம். நான் சோனிட்ட சொல்ல, அவ போய் வாங்கிட்டு வருவா. எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளைய வேலை வாங்காதக்கா, நான் போய் வாங்கிட்டு வரேன். இடி வீட்டுக்கு போவோம், தேயிலே போடுவோம். இந்த வெள்ளை சட்டி மட்டும் கொஞ்சம் அரைக்கணுமா, அது நீ அரைச்சி வச்சிரு, நான் தேயிலே போடேன். அதுக்குள்ள அவ பாலை வாங்கிட்டு வந்துருவா. சரி அப்போ என்னம்மா பண்ணு. லட்சுமி, நீயும் வீட்டுக்கு வாரியா? ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு போ. வேண்டாக்கா, நேற்றுக்குள்ள பழையது கிடந்தா நாங்கள் அதையே குடிச்சிட்டோம் மத்துக்க. நான் ராமுக்கு மட்டும் ரெண்டு தோசை மட்டும் சுட்டு கொடுக்கணும். லட்சுமி, நீ வீட்டுக்கு போய் தோசையை சுட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்றதுக்குள்ள ஒரு நேரம் ஆயிரும். ஆமா, பூமாரி எங்க வீட்டில் தானே நிற்காவ, நீங்க ரெண்டு பேரும் வாங்க. நல்லா இட்லி சாப்பிட்டுட்டு சூடாக ஒரு கப்பு டீயையும் குடிச்சிட்டு மாதிரி வீட்டுக்கு போகலாம். சரிக்கா, நான் ராம்கிட்ட கேட்கேன். அவன்கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு, நான் கூப்பிட்டா வீட்டுக்கு வருவான் விடுங்க. ஆ சரிக்கா, வாரேன். சரி டி, பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோமா? ஆ போவோம்மா, நின்று. லட்சுமி வீட்டுக்கு வா லட்சுமி, சாப்பிட்டுட்டு போகலாம். ஏக்கா பரவாயில்லக்கா, நான் வீட்டில் போய் அவனுக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கேன். நீ இப்படிதான் சொல்லிட்டே இருப்ப எப்ப பார்த்தாலும். மக்களே ராம்
<laughs>
வீட்டுக்கு வாங்க சாப்பிடறதுக்கு.
இல்ல வேண்டாம், நான் அப்புறமா வாரேன்.
ராம்.
ஆ சொல்லுங்க தே.
அப்பமே கூப்பிட்டுட்டே இருக்கேன்.
இல்ல ஒண்ணும் இல்ல தே, நான் வேற ஒரு விஷயம் பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்னா அதை கவனிக்கல.
ஒன்றும் இல்லை மக்களே, காலையில காப்பி எங்கள் வீட்டில் குடிக்கிறதுக்கு வான்னு உங்கள் அம்மையை கூப்பிட்டுட்டு இருக்கேன். உங்கள் அம்மா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காவ.
ஓ அதுவா, இருக்கட்டும் அத்தே, பரவாயில்ல, நாங்க வீட்டுல போய் சாப்பிடுவோம்ல.
நீ வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ஒன்றுமே தரல இல்லம்மா. நீ வா, காலையில உள்ள காப்பி எங்கள் வீட்டிலேருந்து குடிக்கலாம். எல்லாரும் இருக்காவல்ல, வாங்க. ராம், அவங்க கூப்பிட்டுட்டே இருக்காவல்ல, போவாமா?
ஆ சரிம்மா, போவோம்.
சரி ராணி அக்கா, நாங்களும் வாரோம். சரி வாங்க போவோம். ஜனனி வா, வீட்டுக்கு போகலாம். ஆ என்ன வாரேம்மா. எனக்குள்ள ட்ரெஸ் நல்லா இருக்கா? உங்கள்கிட்ட தான் கேட்கேன், எதுவும் பேச மாட்டீங்க?
ஒன்றும் இல்லை, உன் அழகுல மயங்கி அப்படியே நின்றுட்டு இருக்கேன்.
ஐயே போவாங்க.
சரி, இன்னும் இங்கே நின்று பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உங்க அம்மா பார்த்துருவாவ, பரவாயில்லையா?
ஐயா ஆமா, சரி வாங்க போவோம்.
<laughs>
ஐயோ, இவன் வேற இங்கே தான் இருக்கானா? சரி, காலையில் வேற நல்லா திட்டி விட்டுட்டான். இப்போ ஆமா வேற இருக்கு, ஒரு சாரி சொல்லிடுவோம்.
நீயா? வா சோனி.
இந்த பையனை தானே காலையில் நல்லா திட்டி விட்டோம், இப்போ நார்மலாக பேசுகான்.
வா சுவானி, என்ன விஷயம் சொல்லு.
அது வந்து ஒன்றும் இல்லை, நான் காலையில்.
பரவாயில்ல சுவானி, நீ ஏதோ டென்ஷன்ல இருந்த, நான் தான் தெரியாம உங்ககிட்ட வந்து விளையாடிட்டேன். அதனால நீ கோவத்தை திட்டிட்ட. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ எதுவும் மனசுல வச்சுக்காத.
இல்லை, எனக்கு மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் வந்து உன்னை இதுக்கு முன்னாடி திட்டினதே கிடையாதுல்ல. டக்குன்னு நீ வந்து பின்னாடி நின்னதும் நான் நல்லா பயந்துட்டேன். அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன். சாரி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சுவானி, நீ அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்காத, சரியா? உனக்கு என்ன திட்டதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு சுவானி. எனக்கும் உன்கிட்ட இந்த மாதிரி விளையாடுறதுக்கு உரிமை இருக்குன்னு நினைச்சு நானும் தப்பா நினைச்சிட்டேன். அது என் மேல உள்ள மிஸ்டேக் தான், சாரி.
ஆ பரவாயில்ல ஆதி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நானும் உன்னை டக்குன்னு அப்படி திட்டிட்டேன்னா எனக்கு காலையிலேருந்தே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதை உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
பரவாயில்ல விடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி, அப்போ நான் உள்ளே போட்டா?
ஆ சரி போ. சுவானி ஒரு நிமிஷம் இல்லை.
ஆ சொல்லு ஆதி.
இந்தா, இந்த பூ உனக்கு தான் பறிச்சேன்.
எனக்கா? எதுக்கு?
ஒன்றும் இல்லை, சும்மா தான். இந்த பூ அழகா இருந்துச்சா, நல்லா விரிஞ்சிட்டா, அதனால உனக்கு கண்டிப்பா பறிச்சேன்.
இல்லை, எனக்கு வேண்டாம்.
காலையில திட்டினேன், சாரின்னு கேட்டாச்சு, நான் உன்னை மன்னிக்கணும்ல, அதுக்காண்டி இந்த பூவை வாங்கிக்கோ.
இல்லை ஆதி, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
அப்படியா? சரி, அப்ப நீ திட்டினதை நான் மன்னிக்கல, எனக்கு இன்னும் உன் மேல கோவம் தான்.
சரி ஆதி, நான் போகிறேன். Thanks.
இங்கே பாரு, நான் உனக்கு பூ கொடுத்தேன்னு தாண்டி நான் உன்னை ப்ரப்போஸும் பண்ணல. எனக்கு வந்து உன் மேல அந்த மாதிரி எந்த ஐடியாவும் கிடையாது. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத.
<laughs> சரி, நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல.
ஏட்டி சுவானி, இங்க வா, ஒரு கவரு பால் வாங்கிட்டு வா சீக்கிரம்.
ஆ என்ன வாரேம்மா. சரி ஆதி, நான் வெளியே போகிறேன்னா உன்னை நான் அப்புறமா பார்க்குறேன். பாய்.
ஏ போறியா? நான் உன் கூட வரட்டா?
வேண்டாம் ஆதி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வா. <laughs> சுவானி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஏன்னு தெரியல, என் அத்தை பொண்ணுல எல்லாருலேயும் எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் பூ கொடுத்தேன். சீக்கிரமே எனக்கு உன்னை பிடிக்கும்னு நான் உன்கிட்ட வந்து சொல்லுவேன்.
வா லட்சுமி, உள்ள இரு. வா மக்களே, ராம் இரு.
ஆ இருக்கட்டும் தே.
ராணி அக்கா, நான் எப்போ இங்க வரது தானே, எதுக்கு புதுசா ஏதோ விருந்துக்கார் வர மாதிரியே பண்றீங்க? நம்ம வீடு தானே இதுவும். <laughs> அதுக்கு இல்ல, சும்மாதான். நீ பையனையும் கூட்டிட்டு வந்திருக்கேல, அதனாலதான் அப்படி இருன்னு சொன்னேன். சரி இருந்துக்கிடுங்க, நான் போய் இட்லியை வச்சுட்டு டீ போட்டு எடுத்துட்டு வரட்டா? ஆமாக்கா, வெளியே போயிட்டு வந்து நல்ல தலைவலிக்கு. சரி நானும் வாரேன் உள்ள. இருக்கட்டும் லட்சுமி, நான் போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்களும் இருந்துக்கோ. ராணி அக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாங்க உள்ள போலாம். சரி அப்ப நான் வா. இவன் ஏன் இப்படி நிக்கா? தம்பி உட்காருங்க.
ஆ சரி ஆண்டி, உட்காடுறேன்.
ஜனனி, நீ வந்து ட்ரெஸ் எல்லாம் மாத்து. ஆ சரிம்மா, இருந்துக்கோங்க, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
மறுபடியும் அந்த பேண்ட் சட்டையே போட்டுறாத.
இருந்துக்கிறங்க, நான் வாரேன்.
ஆ சரி மேடம்.